நீங்கள் எல்லாம் இருந்து மனம் பக்குவப்படலாம் என்ன சார்? ஆசா நிகழம் துகளா எனபின் பேசா அனுபூதி பிறந்தது வேண்டார் அருணகிரிநாதர். இந்த மனம் என்ற ஊஞ்சல் நிறைய பேருக்கு இந்த ஆசையில வலையில மாட்டிக்கிட்டு அகப்படுதே. பக்குவப்படு பக்குவப்படு. ஐயா சொன்னாங்களே, ஈரோடு பக்கத்தில் சித்தோட்டில் 5 நாள் மகாபாரதம் சொல்ல போனேன். 3 நாள் ஒரு அம்மா, நடுத்தரமான ஒரு அம்மா, மூத்த வயசானவங்களை பவ்யமாக கூட்டின்னு வந்து உக்காந்து கதை கேட்கும். கதை முடிஞ்ச உடனே ஆட்டோவில் கூட்டின்னு போகும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த காலத்தில் ஒரு பெண்மணியா. மறுநாள் மனசு கேட்கலை, அந்த அம்மாவை கூப்பிட்டேன். யாரும்மா உன் பெத்த தாயா? இல்லையா, எங்கள் மாமியார். இந்த நூற்றாண்டில் மாமியாரை இவ்வளவு பக்குவமாக கூப்பிட்டாந்து உட்கார வச்சு கதை கேட்டு கூட்டின்னு போகிறேன்னா உன்னை வணங்குறேன் தாயேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், மகாபாரதம் கேட்டால் உசுரே விட்டுருவேன்னு சொன்னாங்க. நானும் 3 நாளாக கூட்டியாந்து பார்க்குறேன், நடக்கலைன்னுச்சு. அதில் எனக்கும் பாதிப்பு இருக்குது. இப்போ நான் பேசி ஒரு ஜீவன் போன மாதிரி ஆகிடும்ல. நான் அதோடு அந்த அம்மா பக்கமே திரும்பலை. இப்போ நான் வேறுபட்ட மனிதர்கள், வேடிக்கை மனிதர்கள், மாறுபட்ட வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம தாங்கிக்கணும் சார். அப்படி தான் இருப்பான். இன்னாதம்மை இவ்வுலகம் அதன் இனிமை காண்போர் இயல்புணர்ந்தோர்னு சங்க காலத்து 2000 வருஷத்துக்கு முந்தைய நம்ம சங்க இலக்கியம் சொல்கிற அழகான வரி. நம்ம சுற்றி அப்படி தான் சார் இருப்பான் எல்லா இடங்களும். அதனால தான் நான் ரசிக்கணும், வாழ்க்கையே ரசிக்கணும். அதுக்கு இந்த நம்ம இந்த பக்குவத்தை, மனப்பக்குவத்தை அதுதான் தரும். ஆன்மீகத்திலையும் பாருங்களேன், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கேன்னு சொல்ற அளவுக்கு பக்குவம் வரணுமில்ல. நெஞ்சகமே கோவில் நிறைவே சுகம்தான் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமேன்னு மனதையே கோயிலாக்கி கொள்ளுகிற பக்குவம் வரணும்னா அவன் ஒரு உண்மையான ஆன்மீகவாதியாக மாறணும். எல்லா செய்திகளும் உள்வாங்க உள்வாங்கி உணர உணர உணரதான். அதான் தான் நான் அருட்பிரகாச வள்ளலாருடைய பாட்டை சொன்னேன். நான் வேற படிக்கிறது வேற இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், தெரிந்து கொள்வது வேறு, புரிந்து கொள்வது வேறு. பல விஷயங்கள் தெரியுது. அதனால தான் இன்றைக்கும் கேட்குறாங்க. 43 வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி. நேற்று கூட கேட்குறேன், நான் சொன்னேன், நான் புரிஞ்சுதா? என்னங்க வகுப்பறையில் நம்ம கேட்காத வாத்தியார் உண்டா? புரிஞ்சுதாடா, புரிஞ்சுதா, புரிஞ்சுதா? தெரிந்து கொள்வது வேறு, புரிந்து கொள்வது வேறு. அந்த பக்குவம் சாதாரணமானதில்லை. புரிந்து கொண்டு ஒன்றை உள்வாங்குகிற போதுதான் அந்த பக்குவத்தினுடைய எல்லையை நம்மால் தொட முடியும். அதனால தான் சில பேர் கோவப்படுறான், ஆத்திரப்படுறான், வார்த்தைகளை கொட்டுறான். நூல்கள் நமக்கு என்னென்ன சொல்லி கொடுக்கிறது, என்னென்ன சார், சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது சார். நாளைக்கு பட்டாபிஷேகம் என்று அறிவிக்கப்படுகிறது.
ஆனால் தாய் கைகையை கூப்பிட்டு ஆழிசூழ் உலகலாம் பரதனையாள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி 7-2 ஆண்டின் எல்லை வா என்று இயம்பினன் அரசன் என்றாள்னு அடுத்த வினாடியே சட்டம் மாறுது. நீ 14 வருஷம் காட்டுக்கு போகணும் தவ வேஷத்தில். அந்த ஆட்சியை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற போது ராமன் அதை மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. உனக்கு ஆட்சி இல்லை, காட்டில் தான் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற போது அவன் மனம் மாறவும் இல்லை. அன்று அலர்ந்த செந்தாமரையனை வென்றதம்மான்னு கம்பன் எழுதினான். எவ்வளவு பெரிய பக்குவத்தை அந்த மாமனிதனுக்கு தந்திருக்கிறது. இந்த பக்குவம் நமக்கு வரணும் சார். பக்குவம் வந்தாதான், பக்குவம் உள்ளவர்களால் தான் வார்த்தைகளை கூட பக்குவமாக சொல்ல முடியும். நம்ம அவமான சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவமானமே பேசிட்டாங்களே பேசிட்டாங்களே பேசிட்டாங்களேன்னு வருத்தப்படுறோம். நிறைய பேர் சில வார்த்தைகளை உள்வாங்கி வச்சுக்கிட்டு நன்றல்லது அன்றே மற, அதானே சொல்லுது. நல்லதை வச்சுக்கோ, கெட்டது ஏதோ மறந்துடு. ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன், உங்களுக்கு தெரியாது இல்லைமே, இல்லை உங்களுக்கு தெரியாததை நான் ஒன்றும் சொல்லலை, தெரிஞ்சதை நினைவுபடுத்துகிறேன், அவ்வளோதான். வாத்து கூட்டம் கூட்டமாகவும் போகும், பார்த்துருப்போம் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். வாத்துகள் போகும்போது எந்த வாத்து கூட்டமாவது மௌனமாக போய்க்குதா? பேக் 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 பேக்னு எல்லாம் சவுண்டு கொடுத்து போகும். 40 போச்சுன்னா 40ம் கத்தும். நீங்கள் ஒரு சமயம் நான் நாளைக்கு அந்த மாதிரி பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு கூட்டம் போச்சுன்னா கண்ணை மூடிங்க, காதையாக அப்படியே காதை கவனமாக கேளுங்க. அத்தனை வாத்தும் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும். எங்கேயோ ஒரு குட்டைக்கு கூட்டு போனால் அந்த குட்டையில் தண்ணியும் இல்லை, அவ்வளவா சேரும் மதமாக இருக்குது, ஒரு மீன் கூட கிடைக்கல, எதுக்காக ஒரு மணி நேரமாக அந்த குட்டையில் நம்மளை சுத்த வட்டான், இவன்னா நம்ம வாத்து வளர்க்குறானா, வாத்து மடையன் வாத்து மடையன்னு சொல்லுவாங்களா, அது இவன் தான் போல இருக்குது அப்படின்னு அதுங்களே இன்னுமோ எல்லாம் கூட்டணியாக சேர்ந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால் கழுகு என்றைக்காவது குரல் கொடுத்து நாம் கேட்டிருக்கிறோமா? இல்லவே இல்லை. வானத்திலிருந்து மழை பொழிய ஆரம்பிக்கிறது என்றால் பறவைகளெல்லாம் தன்னை பாதுகாத்து கொள்ள கூட்டுக்கு போகும். ஆனால் கழுகு மட்டும்தான் எங்கே மழை ஆரம்பிக்கிறதோ அதற்கும் மேலான இடத்தில் பறந்து சென்று தன் பாதையை செப்பனிட்டு கொண்டு தன் பயணத்தை தொடரும் என்றால் அந்த உயரத்தை தொடுகிற சிந்தனை நூல்கள் தான் நமக்கு தரும். அதனால்தான் பேரறிஞர் அண்ணாவும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நூலகத்துக்கு உள்ள நுழைஞ்சு அவங்க எப்போ போறாங்களோ அந்த பிறகுதான் அந்த நூலகமே மூடப்படும்.